எந்த வழியில் உனக்கு மரணம் வரணும்னு நினைக்கிறியோ அந்த வழியில் உனக்கு மரணம் வரும், நல்லா யோஜனை பண்ணி கேளு அப்படின்னு சொல்கிற போது, நான் யார் வயிற்றிலும் பிறக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. நானே பிரபஞ்சம், பஞ்சபூத ஸ்வரூபமாக பிரபஞ்சமாக இருக்கும் நான் உனக்காக ஓர் உரு எடுத்து வந்திருக்கிறேன். மும்மூர்த்திகளாகிய நாம் மூவரும் ஒன்று சேர்ந்து எதிர்த்தாலும் அவனை ஒன்றுமே செய்ய முடியாது.
Ask Astro channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் இறைவனை பற்றி பல விதமான பதிவுகள், பலவிதமான இறைவனை பற்றி, அதாவது அம்மையை பற்றியும் அப்பனை பற்றியும் நிறைய விதமான விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில் இன்னைக்கும் நமக்கு கண்ணுக்கு தெரிந்த kanchipuram த்தில் ஆட்சி கொண்டிருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை பற்றி நமக்கு தெரியாத பல அரிய தகவல்களை நமக்காக பகிர வந்திருக்காரு நம்மளுடைய பிருகுநந்தி நாடி ஜோதிடர் மற்றும் ஆசான் திரு birugu prabhakaran அவர்கள். ஐயா வணக்கம்.
Ask Astro TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை சகோதரி திருமதி லதா அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த நமஸ்காரங்கள் உண்டு.
கண்டிப்பாக, அதாவது உங்களுடைய ஒவ்வொரு பதிவுகளும் முருகனாகட்டும் மகாலட்சுமி ஆகட்டும் ஒவ்வொரு இறைவனுக்கான தாத்பரியத்தை ரொம்ப அழகாக மக்களுக்கு எடுத்து சொல்றீங்க. இதில் kanchipuram அப்படின்னாலே kamatchi amman அதுதான் நமக்கு முதல்ல நினைவுக்கு வரக்கூடிய ஒரு அம்மை. அம்மாவுடைய சிறப்புகள் நிறைய இருக்கு. நம்ம நேயர்களுக்கு இன்னைக்கு காஞ்சி காமாட்சி அம்மனை பற்றின அரிய தகவல்கள் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம். அற்புதமான அந்த மகத்தான சக்தியை பற்றி பேசுவதற்கு அடியேனுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தமை குறித்து எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த Ask Astro TV அமைப்பாளர்களுக்கும், அதை நீங்கள் ஒரு பேட்டி காணும் தன்மையில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அருமை சகோதரி திருமதி லதா அவர்களுக்கும் என்னுடைய இதயம் கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமாக
ஏன்னா அம்பாளை பற்றி நினைக்கணும் அப்படின்னாலே அது பல ஜென்மாந்திர தொடர்பில் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அவளை பற்றி பேசணும் சிந்திக்கணும்னு சொன்னால் அது அவ கருணை செய்யணும். அவளுடைய கருணை இல்லாமல் அவளை பற்றி சிந்திக்கவே முடியாது. அந்த தன்மையில் காமாட்சி காமகோடி பீடநாயகி அவளை பற்றி பேசுகிறதுனா நாள் கணக்கில் பேசலாம், அத்தனை செய்திகள் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் கேட்கின்றதான தன்மையில் முத்தாய்ப்பாக சில செய்திகளை சொல்கிறேன், சரிங்களா? அதாவது பண்டாசுரன் சொல்லி ஒரு அசுரன், அவன் கொஞ்சம் வித்தியாசமாக யோசனை செய்து நம்ம வரம் பெறணும் என சொல்லி பிரம்மதேவனை நோக்கி தவம் இருக்கிறாரு. கடுமையான தவம்.
இந்த தவத்தில் எந்த விதமான ஒரு பங்கமும் இல்லை, கடுமையான தவம். தவத்திற்காக பிரம்மதேவன் இறங்கி வந்து நின்று உனக்கு என்ன வர வேணும் என சொல்லி கேட்டபோது அவர் என்ன கேட்குறாரு? யூஸ்வலாக எல்லோரும் கேட்பாங்க, சாகா வர வேணும் அப்படின்னு. இல்லை இல்லை, அந்த வரம் நான் தர முடியாது. எந்த வழியில் உனக்கு மரணம் வரணும்னு நினைக்கிறியோ அந்த வழியில் உனக்கு மரணம் வரும், நல்லா யோஜனை பண்ணி கேளு அப்படின்னு சொல்கிற போது இந்த பண்டாசுரன் என்ன கேட்குறான்? ஆண் பெண் சேர்க்கை இல்லாமல் அவதரிக்கக்கூடிய 8 வயதே நிறைந்தவளாம் ஒரு சின்னஞ்சிறுக்கியால் நான் மரணம் அடையணும்னு கேட்குறான்.
ம்.
அவருக்கு அந்த பண்டாசுரனுக்கு அப்படி ஒரு சிந்தனை, ஒரு ஆணும் பெண்ணும் சேராமல் ஒரு குழந்தை எப்படி கிடைக்கும்?
கிடைக்காது.
அப்படியே கிடைச்சாலும் ஒரு பெண் குழந்தை, அதுவும் 8 வயசு நிறைஞ்ச ஒரு சிறுக்கி, சின்னஞ்சிறுக்கி, அந்த சிறுக்கி என்னை கொன்றுவாளா அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக எழுதி வச்ச மாதிரி கேட்குறேன்.
ம். ம்.
அப்படியே தந்தோம் அப்படின்னு பிரம்மா சொல்லிட்டு போயிறாரு. ஏன்னா அப்படி ஒருத்தர் இருக்காங்கிறது எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது.
அவருக்கு தெரியும்.
வருவாவ, நிச்சயம் உன்னை சம்ஹாரம் செய்வா அப்படின்னு சொல்லி பிரம்மா வரம் கொடுத்துட்றாரு. பிரம்மாட்ட வரம் வாங்கியாச்சு, அவ்வளோதான், இனி நம்ம வேலையை ஆரம்பிப்போம் என சொல்லி இவன் என்ன செய்கிறான்? ஏக அட்டகாசம், தேவர்கள்லாம் துன்புறுத்துறான். அவனுடைய ஒரு கொடுமைக்கு தப்பியவர்கள் யாரும் இல்லை. எங்கும் யாகம் நடக்கக்கூடாது, வேத மந்திரங்கள் முழங்கக்கூடாது, தவம் செய்யக்கூடாது, நானே தெய்வம், இதை விடுத்து நீங்கள் யாரை குறித்து யாகம் நடத்துகிறீங்க? யாரை குறித்து வேத மந்திரங்கள் சொல்கிறீங்க? யாரை நினச்சி தவம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அளவு கடந்து போயிடுச்சு. அப்போ பரமன் சொல்கிறாரு, பிரம்மதேவன் இப்படி ஒரு வரம் கொடுத்துருக்காரு, ஆண் பெண் சேர்க்கை இல்லாமல் இந்த பூவுலகில் ஜனனமாகக்கூடிய ஒரு 8 வயது நிறைந்த கன்னி ஒருத்தியால் உனக்கு, சின்னஞ்சிறு குழந்தை ஒருத்தியால் உனக்கு மரணம் வரும்னு சொல்லி அவனும் கேட்க இவரும் கொடுத்துட்டு வந்துட்டார். இது வாய்ப்பே இல்லை. மும்மூர்த்திகளாகிய நாம் மூவரும் ஒன்று சேர்ந்து எதிர்த்தாலும் அவனை ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா அவன் கேட்ட வரம் அப்படி, பிரம்மன் தந்த வரம் அப்படி, ஒன்றும் முடியாது. நம்ம அத்துணை பேரும் நம்மை படைத்த ஆதிசக்தியிடம் ஒப்புவித்து விடுவோம். அப்போ மும்மூர்த்திகளும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க? பராசக்தியை நோக்கி தவமிருந்து தன்னை அவளிடத்தில் அர்ப்பணித்து விடுகிறார்கள், ஒப்புவித்து விடுகிறார்கள். அதுதான் உண்மை. அம்மா எங்களால் முடியாது, ஏதோ ஒரு சூழலில் இப்படி ஒரு வரம் அவனும் கேட்டுட்டான், இந்த இவரும் கொடுத்துட்டார், அவனுடைய அட்டகாசம் தாழ முடியல, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா வரம் அப்படி, நாங்கள் போனால் கிட்டத்தட்ட எங்களை அவன் துவம்சம் பண்ணிடுவான். அந்த வரத்தை அனுசரித்து மூலப்பிரகிருதியாக இருக்கக்கூடிய ஆதிசக்தியாக இருக்கக்கூடிய நீயே ஒரு 8-9 வயது நிறைந்த கன்னிப்பெண்ணாய் சின்னஞ்சிறு குழந்தையாய் அவதாரம் செய்து அவனை சம்ஹரித்து எங்களெல்லாம் காப்பாற்றணுமா என சொல்லி மும்மூர்த்திகளும் அன்னையை, அந்த ஆதிசக்தியை சரணடைகிறார்கள் என்றால் அப்புறம் தேவர்கள், ரிஷிகள், மனிதர்கள் நாமெல்லாம் என்ன பண்ண முடியும்? டோட்டல் சரணாகதி. அத்தனை பேரும் சரணமடைந்து அம்மா தாயே அம்மா போற்றி போற்றின்னு சொல்லும்போது அம்பாள் வந்து என்ன செய்கிறார்? நானே வர்றேன், நானே வந்து அவனை துவம்சம் பண்ணுறேன், அவனை அழிக்கிறேன் என சொல்லி ஒரு 8 வயது நிறைந்த ஒரு பாலையாய், ஒரு வாழைக்குமரியாய் வந்திருந்து அவனோடு யுத்தம் பண்ணுறான். அவன் ரொம்ப ஏளனமாக பார்க்குறான். யார் இவன், எங்கேருந்து வந்தான், இந்த துரும்பு என்னை என்ன பண்ணிடும் அப்படின்னு சொல்லி இவனுடைய ஒவ்வொரு ஆயுதத்துக்கும் அவர் வந்து அடுத்த ஆயுதம் கொடுத்து கொடுத்து அந்த ஆயுதத்தெல்லாம் ஒன்றுமில்லாமல் பண்ணுறான். சந்தேகம் அவனுக்கு, நீ யார் அப்படின்னு கேட்குறான். நான் யாருங்கிறத நீ தெரிஞ்சுக்கிறக்கட்டும், நீ யாருன்னு எனக்கு தெரியும். நீ எப்போ தவம் இருந்த, யாரை நோக்கி தவம் இருந்த, என்ன வரம் கேட்டேங்கிறது எனக்கு தெரியும். நீ கேட்ட வரத்தை அனுசரித்து உன்னை வதம் செய்ய வந்திருக்கும் சின்னஞ்சிறுக்கியடா அப்படிங்கிற. அப்போ சின்னஞ்சிறுக்கி, நீ சின்ன குழந்தை, சின்னஞ்சிறுக்கி, அப்போ நீ ஆண் பெண் சேர்க்கை இல்லாமல் அவதாரமானவளா? சந்தேகம் வரும் இல்லையா? யாராக இருந்தாலும்.
நிச்சயமாக வரும்.
நானே ஆதி,
அவர் கேட்ட வரம் அப்படி.
எனக்கு பிறப்பும் இல்லை, எனக்கு இறப்பும் இல்லை, நானே ஆதி. நான் யார் வயிற்றிலும் பிறக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. நானே பிரபஞ்சம், பஞ்சபூத ஸ்வரூபமாக பிரபஞ்சமாக இருக்கும் நான் உனக்காக ஓர் உரு எடுத்து வந்திருக்கிறேன். நான் என்னுள் பஞ்சபூதமும் அடக்கம். நான் உனக்காக ஒரு உருவம் எடுத்து வந்திருக்கிறேன். எனக்கு பிறப்பு இல்லை, எனக்கு தாய் இல்லை, தந்தை இல்லை. ஆக ஆண் பெண் சேராது அவதாரம் செய்த பெண் குழந்தையாகிய எனக்கு நீ சொன்ன பேரே இருக்கட்டும், என் பேர் சின்னஞ்சிறுக்கி அப்படின்னு. காஞ்சி காமகோடி விடநாயகி. அதாவது ஸ்ரீவித்யில சொல்லுவாங்கம்மா, நீங்கள் வந்து எனக்கு ஸ்வகுரு, உங்கள் குரு எனக்கு பரமகுரு, உங்கள் பரமகுருவுடைய குரு எனக்கு பரமேஸ்வரி குரு, பரமேஸ்வரியோட குரு பராபர குரு, பராபரையோட குரு பராபட்டாரிகா குரு. அந்த பராபட்டாரிகா குரு வந்து சாட்சாத் காமாட்சி. அப்போ எப்படி கணம் ஏறி போகுது பாருங்களேன். எனக்கு நீங்கள் குரு, பரமகுரு, ஸ்வகுரு, ஸ்வகுருவோட குரு பரமகுரு, பரமகுருவோட குரு பரமேஸ்வரி குரு, பரமேஸ்வரியோட குரு எவரோ அவர் பராபரா குரு, பராபர குரு பராபட்டாரிகா குரு. அந்த உயரத்தில் உச்சியில் இருக்கக்கூடிய ஆதிசக்தி அன்னை, அந்த பராசக்தி காமகோடி பீடநாயகி காமாட்சியை சின்னஞ்சிரிக்கின்னு சொல்கிறான். அப்போ இவன் அறிவு என்ன? அவன் அறிவு அவ்வளோதான். ஆமாம், நான் சின்னஞ்சிரிக்கி தான், என் பேர் சின்னஞ்சிரிக்கி தான். நீ சொன்ன, நீ கேட்ட வரத்தை அனுசரித்து அவதரித்து வந்திருக்கக்கூடிய சின்னஞ்சிரிக்கி தான் நான். எடு அம்ப எடுவில்லை அப்படிங்கிற. யுத்தம் நடக்குது. தேவாதி தேவர்கள் மூவர் அத்தனை பேரும் மும்மூர்த்திகளும் நின்று பார்க்குறாங்க. இறுதியில் சக்கராயத்தை ஏவி அவனுடைய தலையவே கொய்துடுறான். பண்டாசுரன் மடிஞ்சிட்டான். பண்டாசுரனுடைய கதை முடிஞ்சிருச்சு. அவனுடைய அந்த வெட்டப்பட்ட தலையோடு வந்து அந்த தலையை கொண்டு வந்து முக்கண்ணன் பரமன் முன்னாடி போட்டு பண்டாசுரன் இறந்துட்டான் அப்படின்னு. பரமேஸ்வரனுக்கே சந்தேகம், நீ யாருமா, நீ ஒருவேளை வந்து அசுரருடைய மாயையாக கூட நீ இருக்கலாம் இல்லையா, எங்களை ஏமாத்துறதுக்கு வந்திருக்கலாம் இல்லையா?
இருக்கலாம். ஆமாம்.
அப்போ அம்பாள் என்ன சொல்கிறா, இதே உருவத்தில் நீ ஒரு விக்கிரகம் செய்து ஒரு கோயில் எழுப்பி நாளை காலை சூரிய உதயத்தில் தீபதூப ஆராதனைகளோடு திருக்கதவை திறந்து பாருங்கள், நான் யாரென தெரியும் என சொல்லி மறைகிறாள். உடனே விஸ்வகர்மா தேவலோக சிற்பிருக்கார் இல்லையா, விஸ்வகர்மாவை அழைத்து முக்கர் பரமன் அந்த அம்பாளுக்கு அந்த சின்னஞ்சிறு உருவத்தில் ஒரு சிலை செய்து உடனே ஒரே இரவில் கோவில் சமைத்து அதிகாலை சூரிய உதயத்தில் மும்மூர்த்திகளும் தேவாதி தேவர்கள் அத்தனை பேரும் தீப தூப ஆராதனையோடு அந்த திருக்கதவை திறந்து பார்த்தால் பரபிரம்மஸ்வரூபிணி பராசக்தி அமர்ந்த கோலத்திலே வில்லும் கரும்பும் எடுத்து அழகாக வந்து அம்மா உட்காந்துருக்கு. நீ வந்து மூலம் அல்லவா, மூலத்தாய் மூலப்பிரகிருதி அல்லவா, நீ பிரபஞ்ச ஸ்வரூபிணி பரபிரம்ம ஸ்வரூபிணி அல்லவா, எங்களுக்காக இறங்கி வந்தாயா தாயேன்னு சொல்லி பரமன் என்ன செய்கிறாரு, கைகூப்பி வணங்குறாரு. அப்போ அம்பாள் சொல்கிறார், பரபிரம்ம ஸ்வரூபிணி தான் நான், இந்த திருத்தலத்தில் என் பெயர் காமாட்சி, அந்த திருநாமம் கொண்டு என்னை வணங்கி வாருங்கள். அனைவருக்கும் வேண்டுதலை, அவரவர்தம் விருப்பங்களை, அவரவர்தம் காமங்களை நான் பூர்த்தி செய்து தர்றேன். என் பெயர் காமாட்சி. அன்று முதல் அம்பாளுக்கு காமாட்சியின் பெயர். எனக்கு இங்கே அஹிம்சா முறையில் பூஜை நடக்கணும். துர்வாச மகரிஷி அதை தொகுத்து தருவார். பாருங்கள், அவருக்கு எவ்வளோ பெரிய கணம் கொடுக்குறா பாருங்கள் அம்மா. துர்வாச மகரிஷி தான் எனக்கு இங்கே எப்படி நித்திய பூஜைகள் முறைப்படி அஹிம்சா முறையில் நடக்கணும்னு சொல்லி அவர் வகுத்து தருவார். அதன்படி நீங்கள் இங்கே என்னை பூஜை செய்து வாருங்கள், நிச்சயமாக அந்த உலக மக்களை நான் காப்பாற்றுறேன்னு சொல்லி அம்பாள் வாக்கு கொடுத்து அந்த பரபிரம்ம ஸ்வரூபிணி யாருடைய கண்ணுக்கும் தெரியாத பஞ்சபூத அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த தாய் நமக்காக கருணை கொண்டு ஒரு உரு தாங்கி வந்து அங்கே அமர்ந்திருக்கிறாங்க. அப்படின்னா அந்த kanchipuram த்தோட மகிமையை வந்து நான் சொல்கிறேன். அப்புறம் மகாகவி காளிதாசர் என்ன சொல்கிறார் தெரியுங்களா? நகரேஷு காஞ்சி அப்படின்னாரு. வட இந்தியாவிலேருந்து வந்த அந்த காளிதாசன் ஒவ்வொரு தலமாக பார்த்துக்கிட்டே வரார். வந்தவர் இந்த தமிழகத்தில் உள்ள நுழைஞ்சு இந்த காமாட்சி இருக்கக்கூடிய kanchipuram த்துக்கு வந்து இந்த காஞ்சியினுடைய பெருமையை, அதன் அழகை, அதனுடைய அந்த அம்பாளுடைய சாநித்தியத்தை பார்த்துட்டு நகரேஷு காஞ்சி அப்படின்னா, நான் கண்ட நகரங்களிலே காஞ்சியைப் போல் ஒரு நகரம் இல்லை. நாரீஷு ரம்பா அப்படிம்பார். நான் கண்ட பெண்களிலே ரம்பையைப் போல் ஒரு அழகி இந்த உலகிலேயே கிடையாதுன்னு சொன்ன அந்த காளிதாசன் நகரேஷு காஞ்சி அப்படின்னு சொன்னாருன்னா இது நம்ம என்ன சொல்கிறது?
அழகில்லை.
அவ்வளோ பெரிய மகான்.
நிச்சயமாக. கண்டிப்பாக.
அன்னை காளிதேவியால் ஆராதிக்கப்பட்டு அவளுடைய அன்புக்கு பாத்திரமாகி ஒரு ஊமையாய் பித்தனாய் அறிவே இல்லாமல் இருந்த அந்த காளிதாசன் மாபெரும் கவிஞனானா அப்படின்னா அவனே வந்து கண்டு வியந்து இந்த kanchipuram த்தை நகரேஷ காஞ்சி அப்படின்னு சொன்னால் இந்த காஞ்சியோட பெருமையை என்ன சொல்கிறது?
காளிதாசருக்கு பேச்சை கொடுத்து
துர்வாச மகரிஷி வகுத்து தந்த அந்த அஹிம்சா முறைப்படி அவளுக்கு நித்திய பூஜைகள், கொண்டாட்டங்கள், திருவிழாக்கள் எல்லாம் நடந்து வந்துக்கிட்டே இருக்குது. காலவெல்லாம் மாறுது. கபாலிகர்கள்னு சொல்லி ஒரு கூட்டம் உள்ள வருது. அவங்களுடைய ஒரு ஆதிக்கம் அதிகமாகுது. பல்லவ நாட்டில் தான் kanchipuram, பல்லவ நாடு இல்லையா? அப்போ பல்லவ நாட்டு மன்னனோடு கபாலிகர்கள் தொடர்பு கொண்டு உள்ளே வந்து அவங்க என்ன பண்ணிடுறாங்க, பலி கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆடு, மாடு, கோழி, பல மிருகங்களை பலி கொடுத்து பலி கொடுத்து பலி கொடுத்து அன்னைக்கு பூஜை பண்ணுறாங்க. அம்பாள் மெல்ல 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 உக்ரமாகிறார். அவரால் அந்த கொடுமையை தாழ முடியாமல் காளியாகவே மாறிட்டார். பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் என்னென்ன அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாதோ அத்தனையும் நடக்குது அம்பாளுடைய கடுமையான கோபத்தில்.
தனி
அந்த சமயம் அவதார புருஷன் ஆதிசங்கரர் வர்றார்.
ஆதிசங்கரர்.
அவர் வரலைன்னா அது மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனையை போய் அது சந்திச்சிருக்கும்.
நிச்சயமாக.
ஐயா வந்து பார்த்து, காமகோடி பீடனாகி காமாட்சி இருக்கிற kanchipuram ஆ இது, கற்பனையில் கூட எண்ணி பார்க்க முடியாத அளவில் இருக்கே, என்ன நடக்குது, என்ன தான் பண்ணுறீங்க? ஹிம்சை, ஹிம்சிப்பதன் மூலமாக தரக்கூடிய பூஜையை அவள் ஒரு நாளும் ஏற்றுக்க மாட்டாள்.
ஏற்கிறதில்லை.
அவள் ஆதிசக்தி, அன்னை, அன்பே வடிவானவள். அவகிட்ட போய் நீங்கள் இந்த வேலையை செஞ்சால் என்ன அர்த்தம்? கோரமாக காலியாக உட்காந்துருக்கா. இல்லை இல்லை, அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். அங்கே பார்த்தா கபாலிக தலைவனுக்கும் ஆதிசங்கருக்கும் பெரிய தர்க்கம். அவன் என்னென்னமோ எடுத்தலாம் சொல்கிறான். மதுப்பிரியாயே நமக, அதில் கூட ஒரு வார்த்தை சொல்லுவான். அன்னையை துதிக்கக்கூடிய லலிதாம்பிகனுடைய சகசநாமத்திலே மதுப்பிரியாய நமகன்னு சொல்லி வருது இல்லையா? அப்போ மதுவை உண்பதிலே அவளுக்கும் ஆர்வம் உண்டு சொல்லப்படுது இல்லையா? அதே மதுவை எடுத்து அவளுக்கு வச்சு பூஜை சொன்னால் என்ன தப்பு? நீ சொல்கிற மது வேறு, நான் சொல்கிற மது வேறு. நான் சொல்கிற மது தேன், தேனுக்கும் அது என்று பேர் உண்டு. அதனால தான் ஒவ்வொரு பூவிலும் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு துளி தேனையாக சேகரித்து அவளுடைய திருவடிகளை சமர்ப்பதற்கு பதிலாக அந்த பூவையே நம்ம என்ன செய்கிறோம், ஆரமாக மலர்களாக தொடுத்து அவளுடைய திருவடியில் சமர்ப்பிக்கிறோம்னு சொல்லி எத்தனையோ வாதங்கள் பண்ணி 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 அவனை வந்து அடக்கிறதுக்கு ஆதிசங்கர் எவ்வளவோ முயற்சி பண்ணுவார். அவன் விடவே மாட்டான், கிடையவே கிடையாது. எங்கள் பூஜை தான் சிறப்பான பூஜை. உன் பூஜையால் நிகழ்ந்த விளைவுகளை பார்த்தியா? அம்பாள் ஆதி காளியாகி கோபத்தில் இருக்கிறா. அவள் சனம் கண்ணை திறந்தானா நீ ஒன்றுமெல்லாம் போயிடுவ. இருந்தாலும் அவள் ஏதோ ஒரு கணக்கில் உட்காந்துட்டு இருக்கிறா. இன்னும் இதே பூஜை இங்கு தொடர்ந்தால் kanchipuram மட்டுமல்ல, இந்த உலகமே நிர்மூலமாகிரும் அப்படிங்கிறது. என்னுடைய அந்த ஜோதியில் வந்து நீயும் கலந்துருவ, உனக்கு நான் அந்த தகுதியை தரேன்னு சொல்லி அந்த அமைப்பில் அந்த வரம் தந்தது. இந்த 5 புருஷர்கள், இந்த 5 ஆண்களுக்கும் தலைவியாய் இருக்கக்கூடியவள் யாருன்னா பராசக்தி. பல்லக்கு ஏறி ஏகாம்பரேஸ்வரர் வந்து காமகோடி பீடநாயகி காமாட்சியை வலம் வந்து போவாராம்.